சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள மலையாளப்பட்டி கருமந்தன்காடு பகுதியில் ஒரு பெண்ணின் உடல் எரிந்த நிலையில் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த தேக்கல்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் இது குறித்து உடனடியாக வாழப்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் கருகி கிடந்த பெண்ணின் உடலை மீட்டு சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து யார் இந்த பெண் என்பது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உடல் எரிந்து கிடந்த பெண் 30 வயது மதிக்கத்தக்கவர் என்பதும் இவர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பகுதியை சேர்ந்த அனிதா என்பதும் தெரியவந்தது. அனிதாவுக்கு திருமணமாகி 3 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் இவருக்கும் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியை சேர்ந்த வல்லரசு என்ற 17 வயது வாலிபருடன் இன்ஸ்டாகிராம் வாயிலாக பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இவருடைய இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறிய நிலையில் இருவரும் ரகசியமாக சந்தித்து வந்ததாக கூறப்படுகிறது. இவருடைய காதல் விவகாரம் அனிதாவின் கணவருக்கு தெரிய வரவே அவர் அனிதாவை கண்டித்துள்ளார். இந்நிலையில்தான் காதலனை மறக்க முடியாத அனிதா கணவரை விட்டு பிரிந்து வல்லரசுடன் குடும்பம் நடத்த முடிவு செய்துள்ளார். இதற்காக சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே கருமந்தங்காடு பகுதியில் வல்லரசு நிலம் வாங்கி விவசாயம் செய்து வந்த நிலையில் அங்கு வீடு அமைத்து தங்கியும் இருந்துள்ளார். கணவனை விட்டு பிரிந்து வந்த அனிதாவையும் அங்கேயே அழைத்து வந்து இருவரும் திருமணம் செய்யாமலேயே கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் அவர்கள் தங்கியிருந்த வீட்டின் முன்பு அனிதா எரித்து கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் வல்லரசு தலைமறைவாகி விட்டார் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து வல்லரசுவை வலைவீசி தேடி வந்த போலீசார் அவரை நேற்று அதிரடியாக கைதும் செய்தனர். வல்லரசுவை பிடித்த வாழப்பாடி போலீசார் நேற்று நடத்திய விசாரணையில் இன்ஸ்டாகிராமில் பழகிய இளம்பெண்ணின் கழுத்தை அறுத்து கொலை செய்த வல்லரசு அனிதாவின் உடலை வீட்டில் மறைத்து வைத்துவிட்டு கொல்லிமலைக்கு சென்று தனது நண்பரான பாக்யராஜ் என்பவரையும் அழைத்து வந்து 2 நாட்களுக்கு பிறகு மாலை அனிதாவின் உடலை தனது தோட்டத்திலேயே தீ வைத்து எரித்ததும் உறுதியானது. இதையடுத்து இளம்பெண்ணை கழுத்தை அறுத்து கொலை செய்து உடலை தீ வைத்து எரித்த வல்லரசுவை வாழப்பாடி போலீசார் கைதும் செய்தனர். தலைமறைவாக இருந்த இவருடைய நண்பரான பாக்யராஜையும் வலைவீசி தேடி வருகிறார்கள். வல்லரசு அந்த பகுதியில் ஒரு மந்திரவாதி போல சுற்றித் திரிந்து வந்துள்ளார். போலி மந்திரவாதியான வல்லரசு மீது ஏற்கனவே ஒரு கொலை வழக்கும் ஒரு போக்சோ வழக்கும் நிலுவையில் உள்ளது. அதாவது இளம்பெண்ணை கழுத்தறுத்து கொலை செய்ததோடு உடலை தீ வைத்து எரித்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள வல்லரசு மீது இவரது உறவினரான பெண் ஒருவரை வெட்டி கொலை செய்ததாக 2019ஆம் ஆண்டு ஒரு கொலை வழக்கும், 2016இல் சிறுமி ஒருவரை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக ஒரு போக்சோ வழக்கும் உள்ளது. அது மட்டுமின்றி கொல்லிமலைக்கு அடிக்கடி சென்று வரும் இவர் தன்னை மந்திரவாதி என கூறிக்கொண்டு அந்த பகுதியில் உலா வந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனால் வேறு ஏதேனும் குற்ற சம்பவங்கள் அல்லது இன்ஸ்டாகிராம் சமூக வலைதளங்களில் வேறு பெண்களோடு வல்லரசுக்கு தொடர்பு இருக்கிறதா என்பது குறித்தும் வாழப்பாடி போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.